எல்லோருக்கும் இனிய வணக்கம். Welcome to think before. பத்தாம் வகுப்பு புதிய பாடப்புத்தகம் தமிழ்நாட்டில் சமூக மாற்றங்கள். இந்த பாடத்தில் உள்ள ஒரு மதிப்பெண் வினா விடைகள். இந்த வீடியோ பாருங்கள். இதற்கு அடுத்து வரும் வீடியோக்கான லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் ஆட் பண்ணுறேன். பிடித்திருந்தால் உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். முதல் கேள்வி, இந்திய துணைக்கண்டத்தில் ஐரோப்பியர்கள் அரசியல் அதிகாரம் நிறுவிய காலகட்டம் எது? சரியான பதில் வந்து பதினெட்டாம் நூற்றாண்டின் பிற்பாதி. கொஸ்டின்ஸ்லாம் புக்ஸில் இருந்து தான் எடுத்திருக்கு. யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா செக் பண்ணி பாருங்கள். ரெண்டாவது கேள்வி, இந்திய சமுதாயத்தை மறு ஒருங்கமைவு செய்த காரணம் எது? வருவாய் திட்டங்களை அறிமுகப்படுத்துதல் பதில். மூன்றாவது கேள்வி, புதிய வருவாய் திட்டங்கள் எப்போது உருவாக்கப்பட்டன? சரியான பதில் பத்தொன்பதாம் நூற்றாண்டின் தொடக்கத்தில். நான்காவது கேள்வி, இந்திய மறுமலர்ச்சி என்ற வரலாற்று நிகழ்வு எதன் விளைவாக உருவானது? முக்கியமான கேள்வி. கல்வி அறிவு பெற்ற இந்தியர்களின் பண்பாட்டு தேடல்னால இந்திய மறுமலர்ச்சி என்ற வரலாற்று நிகழ்வு இதன் விளைவாக வந்து உருவானது. அடுத்த ஐந்தாவது கேள்வி, இந்திய மறுமலர்ச்சியானது எந்த முக்கிய அம்சத்துடன் தொடர்புடையது? பதில் பகுத்தறிவு மற்றும் நவீனம். ஆறாவது கேள்வி, பகுத்தறிவு மற்றும் மனிதநேயம் எந்த துறைகளில் படைப்பாற்றலை தூண்டியது? இதுக்கு பதில் மொழி, இலக்கியம், தத்துவம், இசை, ஓவியம் மற்றும் கட்டிடக்கலை. இந்த பாடத்தில் வந்து மெயினாக இந்த வீடியோவில் உவேசா பற்றிய கேள்விகள் வந்து இருக்குது, பாருங்கள். ஏழாவது கேள்வி, இந்திய மறுமலர்ச்சியின் முக்கிய விளைவாக உருவானது எது? என்ன பார்த்தாச்சு, கல்வியறிவு பெற்ற இந்தியர்களின் பண்பாட்டு தேடல். அடுத்து எட்டாவது கேள்வி, இந்திய மறுமலர்ச்சி காலத்தில் இந்தியர்கள் முதன் முதலில் எந்த வெளிப்பாட்டை பெற்றனர்? இந்த முதன் முதலில் முதலில் இந்த மாதிரி கொஸ்டின்ஸில் எங்கே இருந்தாலும் படித்து வச்சுக்கோங்க, கண்டிப்பாக கேட்குறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது. இந்திய மறுமலர்ச்சி காலத்தில் இந்தியர்கள் முதன் முதலில் எந்த வெளிப்பாட்டை பெற்றனர்? விடை சமூக சீர்திருத்த இயக்கங்கள். ஒன்பதாவது கேள்வி, இந்திய மறுமலர்ச்சியின் விளைவாக எந்த மாற்றம் ஏற்பட்டது? பதில் இந்தியர்கள் புதுமையான சமூக மாற்றங்களை ஏற்றுக்கொண்டனர். அடுத்து பத்தாவது கேள்வி, தமிழ் மல மறுமலர்ச்சி எதன் மூலம் பெரும் மாற்றங்களை கொண்டு வந்தது? விடை காலனியத்தின் பண்பாட்டு ஆதிக்கம் மற்றும் மனிதநேயத்தின் எழுச்சி.
பதினோராவது கேள்வி, தமிழ் மறுமலர்ச்சியில் முக்கிய பங்காற்றிய மூல காரணிகள் எவை அப்படின்னு கேட்டிருக்காங்க. சரியான பதில் தமிழ் மொழியின் வளர்ச்சி மற்றும் கலாச்சார அடையாளம். பன்னிரெண்டாவது கேள்வி, தமிழ் மறுமலர்ச்சி காலத்தில் அதிகம் வெளியிடப்பட்ட நூல்கள். முக்கியமான கேள்வி, தமிழ் மறுமலர்ச்சி காலத்தில் அதிகம் வெளியிடப்பட்ட நூல்கள் எவை? விடை சமயம் சார்ந்த நூல்கள். பதிமூன்றாவது கேள்வி, தமிழ் மறு மறுமலர்ச்சி எந்த முக்கியமான ஆய்வுகளுடன் தொடர்புடையது? தமிழ் மறுமலர்ச்சி எந்த முக்கியமான ஆய்வுகள் ஆய்வுகளுடன் தொடர்புடையது? பதில் திராவிட மொழியியல் ஆய்வுகள். பதினான்காவது கேள்வி, தமிழ் மறுமலர்ச்சி காலத்தில் மொழி வளர்ச்சியில் முக்கியமான மிக முக்கியமான கண்டுபிடிப்பு எதுன்னு கேட்டிருக்காங்க. தமிழ் மறுமலர்ச்சி காலத்தில் மொழி வளர்ச்சியில் மிக முக்கியமான கண்டுபிடிப்பு அச்சு எந்திரத்தின் அறிமுகம். விடை. அடுத்த கேள்வி முக்கியமான கேள்வி, டிஎன்பிஎஸ்சியில் கேட்டிருக்காங்க. அச்சில் வெளியிடப்பட்ட முதல் தமிழ் புத்தகம் எது? விடை தம்பிரான் வணக்கம். பதினாறாவது கேள்வி, ஆயிரத்தி எழுநூற்றி ஒன்பதாம் ஆண்டில் தரங்கம்பாடியில் முழுமையான அச்சகம் நிறுவியவர் யார்? விடை சீகன் பால்கு. இயர் பார்த்து வச்சுக்கோங்க, எந்த இடத்துல தரங்கம்பாடியில் முழுமையான அச்சகம் நிறுவியிருக்கிறாரு ஆயிரத்தி எழுநூற்றி ஒன்பதாம் ஆண்டு, யாருன்னா சீகன் பால்கு. அடுத்த கேள்வி, ஆயிரத்தி எண்ணூற்றி பன்னிரெண்டில் வெளியிடப்பட்ட முக்கிய தமிழ் இலக்கிய நூல் எது? திருக்குறள். திருக்குறள் வந்து ஆயிரத்தி எண்ணூற்றி பன்னிரெண்டில் வெளியிடப்பட்ட திருக்குறள் நூல் எந்த இலக்கியம் சார்ந்ததா இலக்கணம் சார்ந்ததா அப்படின்னு சொல்லி கூட கேட்பாங்க. இது வந்து இலக்கிய நூல். தொல்காப்பியம் வந்து இலக்கண நூல், பார்த்து வச்சுக்கோங்க. வருடம் வந்து ஆயிரத்தி எண்ணூற்றி பன்னிரெண்டில் வெளியிட்டிருக்காங்க. பதினெட்டாம் கேள்வி பாருங்கள், சீவை தாமோதரனார் பதிப்பித்த முக்கிய தமிழ் இலக்கிய நூல்களில் ஒன்றான வீரசோழியம் எந்த வகை நூல்? வீரசோவி வீரசோழியம் எந்த வகை நூல்னு கேட்டிருக்காங்க. வீரசோழியம் வந்து ஒரு தமிழ் காவிய நூல். அடுத்து பத்தொன்பதாவது கேள்வி, உவே சுவாமிநாதர் வெளியிட்ட மணிமேகலை எந்த ஆண்டு வெளியானது? மணிமேகலை வந்து ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி எட்டாம் ஆண்டு வெளியானது. வெளியிட்டவர் யாருன்னா உவே சுவாமிநாதர். இருபதாவது கேள்வி, ஆயிரத்தி எண்ணூற்றி பன்னிரெண்டில் வெளியிடப்பட்ட முதல் தமிழ் இலக்கிய நூல் முன்னாடி பார்த்துருந்தோம் திருக்குறள்.
அந்த இதில் என்ன முக்கிய இதில் வந்து பாருங்கள், ஆயிரத்தி எண்ணூற்றி பன்னிரெண்டில் வெளியிடப்பட்ட முக்கிய தமிழ் இலக்கண நூல் எதுன்னு கேட்டிருக்காங்க, திருக்குறள். இதுதான் முதல் தமிழ் இலக்கிய நூலும் இதுதான். இருபதாவது கேள்வியிலேருந்து முதல் இலக்கிய தமிழ் நூல் எதுன்னு கேட்டிருக்காங்க, திருக்குறள். இருபத்தி ஓராவது கேள்வி, கேள்வியோட டிஃப்ரெண்ட் பார்த்துக்கணும். இருபத்தி ஓராவது கேள்வி, சீவை தாமோதரனார் பதிப்பித்த முக்கிய தமிழ் இலக்கிய நூல்களில் ஒன்றான இறையனார் அகப்பொருள் எந்த வகை நூல்? டிஎன்பிஎஸ்சியில் கேட்ட கேள்வி. சீவை தாமோதரனார் பதிப்பித்த முக்கிய தமிழ் இலக்கிய நூல்களில் ஒன்றான இறையனார் அகப்பொருள் எந்த வகை நூல்? விடை தமிழ் இலக்கண நூல். அடுத்து உவேசா வெளியிட்ட, உவேசான்றவர் வந்து தமிழ் தந்தை உவேசா, தமிழ் தாத்தான்னு சொல்லுவாங்க அவரை. உவே சாமிநாதர் வெளியிட்ட சீவக சிந்தாமணி எந்த ஆண்டு வெளியானது? பதில் ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ஏழு. இருபத்தி மூன்றாவது கேள்வி, தமிழ் மறுமலர்ச்சியின் முக்கிய பங்களிப்பு எது? விடை தமிழ் இலக்கியங்களை மறுசீரமைத்தல். இருபத்தி நான்காவது கேள்வி, உவேசா வெளியிட்ட சிலப்பதிகாரம் எந்த ஆண்டு வெளியானது? விடை ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி ரெண்டு. அடுத்து இருபத்தி ஐந்தாவது கேள்வி, உவே சாமிநாதர் வெளியிட்ட முதல் தமிழ் செவ்வியல் இலக்கிய நூல் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. விடை வந்து சீவக சிந்தாமணி. இது எந்த ஆண்டு வெளியானதுன்னு சொல்லி முன்னாடி நம்ம பார்த்துருந்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி.